சரி, பெருமான்ட்ட கேட்டேல்ல. அகத்திய பேராற்றலின் திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து பெருப்பிரபஞ்ச மையமாக, பிரபஞ்ச ரகசியமாக, பிரபஞ்ச சூட்சமமாக, பிரபஞ்சமாகவே திகழுகின்ற இத்தகைய அரிய அற்புதமான பெருமகா தலத்திலே இருந்து இறை வலைதளங்கள் சங்கமிக்கின்ற இணையில்லா பெருத்தலமாக, திருத்தலமாக, திருஞான கூடமாக அகத்தியன் அமர்ந்து வடிவமைத்த அற்புதமான பிரபஞ்சம் மையத்திலே இருந்து உயர் உன்னத தெய்வீக நற்சச்சங்க பெருவிழா கண்டு மகிழ்ந்திருக்கின்ற அத்துணை கணங்களுக்கும் நன்றி தெரிவித்து அற்புதமாக அத்துணை நிலைகளையும் அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அகத்தியத்தை போற்றி ஜெகத்தியத்தை போற்றி ஜெகமகா சபையிலே சிவமகா சித்த சபையிலே அமர்ந்திருக்கின்ற அத்துணை நிலைகளையும் அகத்திய பெருமான் வடிவமாக கண்டு ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னதமான உயர் உயர் நாமத்தை உலகெங்கும் பரவி நிற்கின்ற பிரபஞ்சத்திலே கலந்திருக்கின்ற உத்தம உயர் நாமத்தை உறக்கச் சொல்லி உயர் பதாகையின் மூலமாக பிரபஞ்சம் முழுவதும் பறக்க விட்டு பெருமகா திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து மகிழ்வித்த அகத்தியத்தை, மகிழ்ந்திருந்த அகத்தியத்தை அற்புதமாக மகிழ் உடனே அவர் திருவடியில் மகிழ்ந்து அமர்ந்து மதிய உணவருந்தும் நிகழ்விலே மகத்துவமிக்க பிரபஞ்ச ரூபராக வாழும் சித்தராக உயிருடனே உலா வருகின்ற உயர் சபையில் உயர்வாக அமர்ந்திட்ட பெருமகனை பேராற்றல்களின் அற்புதமான அத்தகைய சங்கமத்திலே வந்து நற்சங்கமத்திலே வந்து பொன்னம்பல சித்த பெருமகா சங்கமத்திலே வந்து அமர்ந்து அமுதுண்டு அனுக்கிரகம் நல்லிட அத்துணை உயிர்களும் அமுதுண்ட அற்புதமான பாக்கியத்தை வழங்கிட அகத்தியத்தை உணவருந்தும் தருணத்திலே அழைத்து மகிழ்வோம் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைதனை அகத்திய பெருமகனாரின் திருவடியிலே சமர்ப்பணம் செய்து இயல்பான நிலையிலே அத்துணை பேரும் அமர்ந்து அகத்தியத்தை பணிந்து நிற்கிறோம், ஜெகத்தியத்தை பணிந்து நிற்கிறோம்.
வருங்காலம் நற்காலமாக பொற்காலங்களாக இவ்யுகம் மாறுவதற்குரிய அப்பணிதனை நல் சிவப்பணியாக ஏற்று பிரபஞ்ச மகா சபை கண்டு சபையின் ஆசானாய் வலம் வரும் வாலை சித்தனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி, இல்லாள் உள்ளிட்ட மழலையர்களுக்கும் ஆம் அகத்தியன் நல்லாசி வழங்கி, ஏற்றமுற அவன் பணியில் இறைபணியை அவன் ஆற்றுகின்ற இறைபணியில் தன் பணியை இணைத்து அவனோடு நற்சீடர்களாய் வலம் வருகின்ற பிரபஞ்ச மகா சபையில் முதன்மை சீடர்களாக வலம் வரும் அத்துணை சீடர்களையும் யாம் அகத்தியன் நல்லாசிகள் யாவருக்கும் வழங்கி ஈடு இணையில்லா பெருமகா நிலை கொண்ட சபையிலே தொடர்ச்சியாக சீடர்களாக, தொடர்பாளர்களாக, தொண்டர்களாக, சேவகர்களாக நற்பணி சிவப்பணிக்கு தன்னை அடிபணிவு சரணாகதி நிலையோடு தான தர்ம கைங்கரிய புண்ணிய நிலைகளோடு ஏற்று நின்று வலம் வர அகத்தியன் யாம் அற்புத ஜீவ ஏடு வினை நிலைகள் தாங்கிய தண்டத்தினை அகத்தியன் கரம் உயர்த்தி நல்லாசிகள் வழங்கி அமர்ந்திருக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. சரி, இயல்பில் எல்லாரும் இருங்க, சாப்பிட்டு.